அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC Group 4 எக்ஸாமில் ஒரு 480 vacancy வந்து increase பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே எக்ஸாம் முடிஞ்சது 9/6/2024 நமக்கு முடிஞ்சது. result வந்து அக்டோபர் மாதம், அதாவது அடுத்த மாதம் வந்து result கொடுப்பதாக TNPSC அஃபீஷியலாகவே தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு ஜனவரி 2025 வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் TNPSCக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து தலைவர் வந்து சேர்மன் வந்து நியமனம் பண்ணாங்க. ஸோ அவரோட நடவடிக்கையில் நெக்ஸ்ட் மந்த் அக்டோபர்லேயே வந்து நாங்கள் group 4 result வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ vacancy கொஞ்சம் வந்து increase பண்ணியிருக்காங்க. அது என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் முதல் முறை பார்த்துருக்கீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறதா பார்த்தீங்கன்னா அந்த திருத்தப்பட்ட அந்த இது வந்து ரேட்டா 11/9/2024 வந்து கொடுத்தா அட்டண்டம் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டு எவ்வளோ vacancy increase பண்ணியிருக்காங்க, என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் வந்திருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டும் increase பண்ணியிருக்காங்க, typist, steno typist, cashier, forest guard, forest watcher, bill கலெக்டர்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஒரு 480 vacancy வந்து இப்போ கூடுதலாக வந்து increase பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. மற்றபட்டுக்கு எல்லாமே வந்து அதே மாதிரி தான் இருக்குது. அதர்ஸ் இது வந்து SC ST இந்த MBC இதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதை பற்றிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரைட்டா. ஸோ அதே நோட்டிஃபிகேஷனில் இருக்கிறதெல்லாம் எல்லாமே அதே தான். அந்த ஏஜ் லிமிட் அதெல்லாம் மற்ற எல்லா டேர்ம் அண்ட் கண்டிஷனும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் கூட vacancy வந்து increase பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா 480 vacancy தானே சார் increase பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் ஒரு இன்க்ரீஸா அப்படின்னு மாதிரி நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. ஏன்னா இது வந்து நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப கம்மி தான். நாம் வந்து கூடுதலாக ஒரு 3000, 4000, 5000 டோட்டலாக ஒரு 10,000க்கு மேலே வந்து நமக்கு வந்து குரூப் 4ஓட vacancy இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ நாம் எதிர்பார்க்கறது ஒன்று, பட் இருந்தாலும் கூட அவங்களே ஒரு 480 vacancy வந்து increase பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் கூட குரூப் 2 எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய தேர்வுகள் வந்து இது சம்மந்தமாக, அதாவது group 4 vacancy இன்னும் கூடுதலாக increase பண்ணணும் அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாக்கெல்லாம் நீங்கள் வந்து ட்ரெண்ட் பண்ணிங்க அப்படின்னா நிச்சயமாக இன்னும் கூட பார்த்தீங்கன்னா group 4 vacancy increase ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு வந்து 480 vacancy increase பண்ணியிருக்காங்கன்ற செய்தி மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.